lankasri நேயர்களுக்கு வணக்கம். அண்மைய தினங்களாகவே நாட்டில் அதிகளவா பேசப்பட்டு வரக்கூடிய குற்றச் செயல்கள்ல இன்னமும் ஒரு பெரிய குற்றச் செயலா, இன்னமும் ஒரு பெரிய சம்பவமா பேசப்பட்டு வர்றதுதான் வெலிகம பிரதேச சபை தலைவர் சுட்டு கொல்லப்பட்ட சம்பவம். இந்த சம்பவம் இப்போ வரைக்குமே நாட்டுல பெரிய ஒரு பேசு பொருளா இருக்கு. அவரை கொலை செய்தவர்கள் யார், எந்த காரணத்துக்காக அவரை கொலை செய்திருக்கலாம் அப்படிங்கிற கோணத்துல நிறைய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வர்றதோட இன்னமும் நிறைய தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. இந்த நிலையில வெலிகம பிரதேச சபை தலைவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய lasantha wickramasekara, அதாவது ரொம்ப சுருக்கமா midigama lasa அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த தலைவரை சுட்டு கொன்றது யார் அப்படிங்கிற தகவலை தேடி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டுட்டு வர்றாங்க. இந்த நிலையில இது சம்பந்தமா நிறைய ஊடகங்களும் நிறைய பத்திரிகைகளும் நிறைய சமூக வலைத்தளங்கள்லையும் பலவிதமான கருத்துக்கள், பலவிதமான பேச்சு பொருட்கள், பலவிதமான வதந்திகள் பரவிக்கிட்டு வருது. இவ்வாறான பின்னணியில இந்த midigama lasa, அதாவது வெலிகம பிரதேச சபை தலைவருக்கு அடுத்ததா அவருக்கு நெருக்கமான நண்பரான கணேஷ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நபர் அடுத்து கொலை செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லி தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. இந்த தகவலை சர்வதேச புலனாய்வு தகவல்களை மேற்கோள் காட்டி பத்திரிகையாளர் சாலியடி ரணவக்க சொல்லியிருக்காரு. நேற்றைய தினம் ஒரு யூடியூப் சேனல்ல நடந்த ஒரு இன்டர்வியூல கலந்துகிட்டு அவர் இந்த விஷயத்த சொல்லியிருப்பாரு. midigama lasa அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெலிகம பிரதேச சபை தலைவருடைய கொலை சம்பந்தமா நிறைய விஷயங்கள் இந்த நேர்காணல்ல பகிரப்பட்டிருந்தது. அதுல ஒரு விடயம் தான் இந்த கணேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தமிழர் lasantha wickramasekara அப்படிங்கிற இந்த பிரதேச சபை தலைவரோட மிகவும் நெருக்கமா பழகி இருந்ததாகவும் அவருடைய எல்லா திட்டங்கள்லையும் அவருடைய எல்லா செயல்கள்லையும் இந்த கணேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழர் வந்து ஒன்றிணைந்து செயற்பட்டதாகவும் இந்த நேர்காணல்ல சொல்லப்பட்டிருக்கு. வெலிகம பிரதேச சபை தலைவருடைய கொலை சம்பந்தமா நிறைய விடயங்கள் பேசப்பட்டு வருது. இந்த நிலையில பாராளுமன்றத்துல பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் lasantha wickramasekara பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புல இருந்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வெளிப்படையா சொல்லியிருந்தாரு. இப்படியான பின்னணியில உண்மையிலேயே பிரதேச சபை தலைவருக்கும் பாதாள உலக குழுக்களுக்கும் தொடர்புகள் இருந்திருக்கிறத இப்போ நடந்துகிட்டு வர்ற விசாரணைகள்ல நாங்க அறிஞ்சிக்க கூடியதா இருக்கு. அதன் அடிப்படையில தான் ஹரக்கட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய பாதாள உலக குழு உறுப்பினர், அது மாத்திரம் இல்லாம midigama ruwan அப்படின்னு சொல்லக்கூடிய பாதாள உலக குழு உறுப்பினர் ஆகியோரோட இந்த midigama lasa, அதாவது கொலை செய்யப்பட்ட பிரதேச சபை தலைவர் நெருங்கி பழகி இருக்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த மாதிரி பாதாள உலக குழுக்களோட அவர் கொண்டிருந்த இந்த நெருக்கமான தொடர்பு தான் அவரை வந்து துப்பாக்கியால சுட்டு கொல்றளவு தூரம் கொண்டு வந்து இருக்கு அப்படிங்கிறதையும் நாங்க வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாகவும் பேசப்படுது. அப்போ இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கும் கொலை செய்யப்படுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுற இந்த கணேஷ் எனப்படுகின்ற தமிழருக்கும் எவ்வாறான தொடர்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். பாதாள உலக குழு உறுப்பினர்களான ஹரக்கட்டா, midigama ruwan அவர்களோட சேர்ந்து நிறைய குற்றச்செயல்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அண்மையில் கொலை செய்யப்பட்ட Lasantha Wickramasekara எனப்படக்கூடிய midigama lasa, இவங்க மூணு பேருமே சேர்ந்து ஈடுபட்ட போதைப் பொருள் நடவடிக்கைகள், அது மாத்திரம் இல்லாம நிறைய குற்ற செயல்கள், இதுல ஈட்டிய சொத்துக்கள் எல்லாமே இந்த கணேஷ் அப்படின்ற தமிழருடைய கணக்கில், அதாவது இந்த தமிழர்கிட்ட தான் இருந்திருக்கு அப்படிங்கிற தகவல்கள் இப்போ வெளியாகி இருக்கு. அதாவது அவர் வந்து நிறைய குற்ற செயல்கள் செஞ்சு அவரும் சிறை தண்டனை அனுபவிச்சிருக்க ஒருத்தர் எனவும், இந்த மூன்று பாதாள உலக குழு உறுப்பினர்களும் ஈடுபட்ட குற்ற செயல்கள்ல இருந்து சம்பாதித்த பணம் அவ்வளவும் இந்த கணேஷ் அப்படின்றவர்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பத்திரிகையாளர் குறித்த காணொலியில சொல்லியிருக்காரு. ஆக வெலிகம பிரதேச சபை தலைவர் கொலை செய்யப்பட்டதற்கான காரணம் மிதிகம ருவானுடன் ஏற்பட்ட குழப்ப நிலைதான் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் சந்தேகங்கள் வெளியிடப்பட்டு வந்துட்டு இருக்க நிலையில கணேஷ் அப்படின்னு பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கவர்கிட்ட நிறைய சொத்துக்களும் நிறைய பணங்களும் இருக்கும் அப்படிங்கிற சந்தேகத்துல எதிர்வரும் காலங்களில் அவரும் கொலை செய்யப்படலாம் அப்படிங்கிற சந்தேகங்கள் இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. இந்த தகவல் எல்லாமே சர்வதேச புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில வெளியிடப்பட்டிருக்கதாகவும் குறித்த நேர்காணல்ல சுட்டி காட்டப்பட்டிருக்கு. இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே தாண்டி வெலிகம பிரதேச சபை தலைவர், அதாவது லசந்த விக்ரமசேகர கொலை செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லி அவர் கொலை செய்யப்படுறதுக்கு முதல்லயே அவருடைய மனைவிக்கு இந்தியாவில இருந்து தொலைபேசி அழைப்புகள்ல தெரிவிக்கப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. அதாவது கடந்த இருபத்தி ஓராம் திகதி லசந்த விக்ரமசேகருடைய மனைவியுடைய தொலைபேசிக்கு இந்தியாவில இருந்து ஒரு அலைபேசி வந்திருக்கதாகவும், அதுல வந்து அவங்களுடைய கணவரை அடுத்த நாள் கொலை செய்யறதுக்கான திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கதாகவும் அவங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த காலுக்கு அப்புறமா அவங்க இந்த மிதிகம லசாவை வெளியில எங்கேயும் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை விடுத்திருக்கதாகவும் சொல்லப்படுது. எவ்வாறு இருந்தாலும் இவர் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே கண்டுக்காம அதற்கு அடுத்த நாள், அதாவது இருபத்தி இரண்டாம் திகதி வெளியில, அதாவது பிரதேச சபைக்கு இவர் போயிருக்காரு. போன இடத்துலதான் இவர் வந்து சுட்டு கொல்லப்படுறாரு. இவருடைய இந்த கொலை சம்பந்தமா இன்னும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிற நிலையில மேலும் மேலும் பல அதிர்ச்சியான சம்பவங்கள் வெளியாகிட்டு இருக்கு. அப்படி ஒரு சம்பவங்கள் ஒன்றுதான் அவருடைய நெருக்கமா பழகின இந்த கணேஷ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தமிழர் எதிர்வரும் நாட்கள்ல பாதாள உலக குழுக்களால் கொலை செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்வு கூறல். ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த விசாரணைகள்ல இன்னும் இன்னும் என்னென்ன தகவல்கள் கிடைக்கப்பெறுது, எவ்வாறான நிலைமையில இந்த விசாரணைகள் திசை திருப்பப்படுது அப்படிங்கிறத நாங்க உங்களுக்கு சொல்றதுக்கு தயாராக இருக்கோம்.